Sir, S T R forty nine அப்படிங்கிறது இருக்கும் simbu vetrimaaran கூட்டணி ஃபஸ்ட்டு அப்படின்னு. ஆக்சுவலாக என்னென்னா, சூர்யா வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. ஏன்னா மக்கள் சுத்தமாக மறந்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒன்று இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் simbu யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் சார்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் sir.
S T R forty nine Vetrimaaran Simbu, இந்த காம்பினேஷன் ரொம்ப புதுசாக இருக்குது தமிழ் சினிமாவுக்கு. தனுஷ் vetrimaaranனா அது இயல்பாக இருக்குது. simbu vetrimaaranங்கும் போது ஒரு பேசுறதுக்கான ஒரு விஷயமா அது மாறி இருக்கு. str forty nine எப்படி இருக்கும், அது எப்படி உருவாகிட்டு இருக்கு?
Sir, S T R forty nine அப்படிங்கிறது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் simbu vetrimaaran கூட்டணி ஃபஸ்ட்டு அப்படின்னு. ஆக்சுவலாக என்னென்னா, simbu vetrimaaran தான் வட சென்னை படத்தையே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கோம்பகம் பண்ணுற ஐடியாவில் இருந்தது. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இடையில நிறைய பிரச்சனைகள் அது இதுன்னு வந்ததுக்கப்புறம் அந்த சிம்புவோடைய அந்த ஒரு விஷயம், அதுக்கப்புறம் வந்து தனுஷ்கிட்ட அந்த கதை மாறுது. அதுலேயுமே வந்து simbu வச்சு பண்ணும்போதே வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த ராஜன் வகையரா கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த ராஜன் வகையரா கேரக்டர் தனுஷை வந்து கேட்டாங்க அப்ரோச் பண்ணி. சரி, அதை அவர் பண்ணிட்டு அதுக்கடுத்து simbu பண்ணால் நல்லா இருக்குமேன்னு கூட கேட்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து காலங்கள் நிறையா அங்கே இருந்த சூழ்நிலையில் பிரச்சனைகள் அது இதுன்னு சொல்லிட்டு அது டோட்டலாக அதுக்கு அடுத்து தனுஷை வச்சு பண்ணப்பட்டுச்சு. அப்போவுமே கூட சிம்புவுக்கு ஒரு கதை ஒன்று சொன்னாங்க இல்லைங்களா, str forty நைனுக்கு vetrimaaran ஒரு கதை சொல்லியிருப்பார். அந்த கதையை தான் இப்போ எடுக்க போகிறார். அதுதான் str forty nine.
இல்லை, முத முத சொன்ன கதை, வட சென்னைக்காக சொன்ன கதை.
முத முதல்ல அவங்களுக்கு சொன்னது எடிட்டர் வெர்ஷன், வட சென்னைக்காக எடிட்டர் வெர்ஷன் எதுவுமே இல்லாமல் சொல்லப்பட்ட கதை.
ம்
தனுஷுக்கு என்னன்னா, அவருக்கு அப்ரோச் பண்ணி கேட்கும்போது, சார் இந்த வட சென்னைன்னு ஏதோ ஒரு கதை வச்சிருக்கலாம், அதை நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தனுஷ், அது அந்த அந்த கேரக்டருக்கு simbu மட்டும் தான் நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்கேன், இது உங்களுக்கு அடாப்ட் ஆகுமான்றது டவுட்டு தான், இல்லை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, சரி ஓகே, அதே வட சென்னை பேக்ட்ராப்பில் இந்த கேரம் போர்டு ஆடுற போர்டு ஆடுறதை பற்றின ஒரு பேக்ட்ராப் வச்சுட்டு ஒரு ஸ்டோரி இருக்குது, ஸோ அந்த ஸ்டோரி வேணால் உங்களுக்கு வச்சு பண்ணலாம் அப்படின்னும் போது, இல்லை வட சென்னை தான் வேணும் அப்படின்னு ஃபைனலாக என்ன ஆயிடுச்சு, ஓகே அதில் இருக்கிற முக்கியமான கேரக்டரையும் இதையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தான் அதை பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இப்போது str forty நைனாக வந்திருக்கு.
இது வடசென்னையோட சீக்குவல் ஃப்ரீக்குவல் மாதிரி வராது. இது இது இண்டிவிஜுவல் தனி படமாக வரும்.
இல்லை சார், அது இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் லோன் தான். இந்த படம் என்ன அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்த வட சென்னை வந்து அதில் இருக்கிற ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து இதில் வந்து ஹைப்பர் லிங்க் ஆகும் சார். உண்மை என்னென்னா, நம்ம அந்த ஒரு பிடிஎஸ் வந்து எனக்கு நான் பார்க்கறதுக்கான எனக்கு சந்தர்ப்பம் வாய் கிடைச்சது. ஏன்னா இடையில நிறைய அரசியல் புரசலான ஒரு பேச்சு வந்து வெற்றியும் simbu ஒன்றும் சேரவே இல்லை, சும்மா கட்டுக்கதை அது எதுன்னு நிறைய பேச்சு வரும்போது நான் அங்கே கேட்கும்போது எனக்கு வந்து பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது அலுவலகத்தில். அதில் பார்க்கும்போது சார், அதில் முழுக்க முழுக்க எல்லாமே இருக்குது சார். ஒரு இரண்டு விதமான கெட்டப்பில் simbu வர்றாரு.
அவர் கெட்டப் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம்,
இந்த இந்த str forty நைனில் simbu எப்படி இருப்பாருங்கிறத பார்த்துருக்கீங்க.
எப்படி இருக்கு? ஆமாம், இரண்டு விதமான கெட்டப்பில் இருக்கார்.
ம்
அந்த இரண்டு விதமான கெட்டப்பு இன்னும் அதுக்கடுத்து போக போக வரும். கொலமாசாக இருக்கும்.
அந்த ரெண்டு கெட்டப்புமே நம்ம வந்து வட சென்னையில் ஒரு தனுஷோடைய கெட்டப் இருக்கும் இல்லையா, அந்த சின்ன வயசு தனுஷ், அதே மாதிரி அசுரனில் ஒரு கெட்டப் இருக்கும் இல்லையா, இந்த இந்த கெட்டப்போடைய ரெசம்பிளன்ஸ் அதில் நிறையவே இருக்கும். ஆனால் இது எல்லாமே என்னென்னா முழுக்க முழுக்க ஒரு யூனிக்காக இருக்கும். வட சென்னையோடைய அந்த ஒரு சாயலுக்குள்ளேயே வராமல் இது ஒரு வேற ஒரு லெவலில் ரெண்டு விதமான காலகட்டங்களில் நடக்கிற கதை சார்.
டபுளா இருப்பாரோ? ரெண்டு simbu, ஒரே simbu தான், வேற வேற காலகட்டம்.
ஒரே simbu தான், வேறு வேறு காலகட்டம். மேபி ரெண்டாயிரத்தி நாலு இருக்கலாம், இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதை என்னென்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு அக்ரெசிவாக இருக்கிற ஒரு ரோடி, அதுக்கப்புறம் மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது திரும்பவும் அதுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் அப்போ அவன் வந்து அதே அக்ரெசிவாக பண்ணுவானா இல்லை அதை பொறுமையாக எடுத்துக்கிட்டு கையாளுவானா அப்படிங்கிற மாதிரி போகும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதுதான் அந்த கதைக்களம். அதுதான் வந்து இப்போ S T R forty நைனுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விரைவில் தானு சார் அந்த போஸ்டர்.
இப்போ வாடிவாசல் தள்ளி போகுது அந்த ப்ராஜெக்ட், அதுக்கிடையில இந்த ப்ராஜெக்டை பண்ணலாங்கிற ஒரு ஐடியால தான் தானு இதை அறிவிச்சிருக்காரோ?
அக்டோபர் வரைக்கும் சூர்யா சாருக்கு கால்ஷீட்டு ரொம்ப டைட்டாக இருக்கிறதா கேள்விப்பட்டோம் சார். அக்டோபர் வரைக்குமே வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து உள்ளே வரணும் அப்படின்னும் போது இப்போது vetrimaaran சார் என்னென்னா எப்போவுமே அவருடைய படம் எடுக்கிறதுக்கு ஒரு டேட்டு ரொம்ப எடுத்துப்பார். லிட்ரலாக வந்து அந்த அவர் நினச்சது வர வரைக்கும் அவர் காம்ப்ரமைஸே ஆகாமல் எடுக்கக்கூடிய ஒரு மனிதர். இப்படி இருக்கும்போது இப்போ சூர்யாவுக்கு வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார். இந்த இடத்துல ஒரு பெரிய கால்ஷீட்டில் ரொம்ப லாக் ஆகிட்டாரு அப்படின்னா மக்கள் சுத்தமாக மறந்துடுவாங்களோ அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஸோ அவர் தரப்பில் நம்ம யோசிக்கும் போது என்னென்னா கொஞ்சம் அவருக்கு வந்து ஒரு சின்ன பிரேக் தேவைப்படுது. அடுத்தடுத்து படங்கள் பண்ண வேண்டிய டைம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இப்போ பார்த்தா கருப்பு முடிய போது அடுத்த அடுத்த ஒரு படம் லைனப்பில் இருக்குது. ஸோ இது எல்லாமே முடிச்சுட்டு அவர் வரும்போது கரெக்டாக இருக்கும். அந்த கேப்பை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு S T R forty நைனில் வெற்றியும் சிம்பும் இந்த ஒரு காம்போவில் நம்ம ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானு சார் எல்லாருமே ஒரு மொத்தமாக பேசி ஒரு முடிவு எடுத்தது தான். அதனால தான் இந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்டுக்குமே வந்து சிம்புக்கு ஆல்ரெடி சொன்ன ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால அவர் எதுவுமே எந்த ஹெசிடேஷனுமே இல்லை, ஓகே சார் நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரோமோ இதுக்காகவே ஷூட்டுக்காகவே கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஏதோ கால்ஷீட் கேட்டு கிட்டத்தட்ட மூணு நாலு நாள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு பர்ஃபெக்டாக ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அது பண்ணாங்க. லிட்ரலாக வந்து நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அந்த தானு சார் ரிலீஸ் பண்ண அந்த டீசரில் அதே மாதிரியான அருவாள், அதே மாதிரியான ஒரு பங்க், வட சென்னையில் தனுஷ் பார்க்க அதே மாதிரி அந்த டைட்டில் முத கொண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே S T R forty நைன்றது வட சென்னைக்கு ஒரு டைட்டில் லுக் இருக்கும் இல்லையா, அதே ஒரு டைட்டில் லுக்கு, டோட்டலாக அந்த டோனே அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே பிளான் பண்ணி அந்த ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணதா சார்.
இந்த மீண்டும் இந்த vetrimaaran simbu கூட்டணி இணைவதற்கு யார் காரணமா இருந்திருக்காங்க? இவங்க ரெண்டு பேருமே காரணமா?
சார் நீங்கள் அடிப்படையில் யோசிங்க, மேபி இதை இப்படி யோசிச்சுருந்துருக்கலாம். இப்போது தனுஷ் vetrimaaran இது இது நம்ம எங்கே போனாலும் தனுஷ் அப்படின்றது ஒன்று, அப்புறம் vetrimaaran ஒன்று, இந்த ஒன்றரை பார், இதுதான் எல்லா இடத்துலையுமே பேசப்படுற ஒரு விஷயம். vetrimaaran இதை தாண்டி வெளியில நிறைய கதைகள் பண்ணாலுமே தனுஷ் vetrimaaran அப்படிங்கிறது ஒரு இருக்குது. இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பிசி ஸ்ரீராம் மணிரத்னம், எந்த படம்னாலும் பிசி மணிரத்னம் அப்படிங்கிற ஒரு காம்போல இருக்கும்போது அவங்களுக்கே ஒரு இடத்துல ஒரு சலிப்பு தட்டும் இல்லையா.
அந்த சலிப்பு தட்டும்போது என்னன்னா, சரி நம்ம ஏன் வேற ஆக்டரோட கொஞ்சம் கொலாப் பண்ணி சில விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தாட் வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சு நிறைய படங்கள், அக்னி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பிரிஞ்சு நம்ம சில படங்கள் பண்ணலாம் அப்படின்னு அவங்க மூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் இவரும் மேபி அந்த தாட் ப்ராசஸில் வேற வேற ஆக்டர்ஸ் வச்சு சில விஷயங்கள் கொலாப் பண்ணி பண்ணி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான். இதுக்கு வந்து யாருமே காரணமாக இருக்க முடியாது சார். ஐடியாலஜி தான். நம்ம ஒரே ஆள் கூட ரொட்டேஷனாக ஒரு ஒன்று பண்ணுறோம் அப்படின்னும் போது, இப்போ நிக்காட்ஸும் அஜித், எப்போ பார்த்தாலும் நிக்காட்ஸ் அஜித், எஸ் எஸ் சக்கரவர்த்தி அஜித் அப்படின்னு ஒரு ஒரு காலகட்டங்களில் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கலாம் அப்படின்னு தான். ம் ம்
அது அஜித்தே ஒரு இன்டர்வியூ சொன்னார், எப்போ பார்த்தாலும் நம்ம அதிலே பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, கொஞ்சம் அப்படி வேரியேஷன் ஒன்று கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படிங்களா. இது ஒரு சின்ன மைண்ட் செட் தான் சார், ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வேரியேஷன்.
இப்போ S T R forty nine ஷூட்லாம் எப்போ தொடங்குறாங்க?
அது ஆல்மோஸ்ட் டிசம்பரில் ஆரம்பிச்சிடும் சார். மேக்ஸிமம் ஒரு ப்ரோமோ தேட்ரிக்கலாகவே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. யூடியூப்பில் இந்த மாதிரிலாம் எதுவும் ரிலீஸ் பண்ணாமல் எல்லாமே பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட அதே இதே அவர் ஆல்ரெடி பவுண்ட் பண்ணி தான் வச்சிருக்காரு.
ஸ்கிரிப்ட்லாம் ஃபுல்லாக ரெடி ஆயிட்டு பண்ணப்பட்டது. ஆமாம் ஆமாம்.
ஸோ அதே கதை தான் அப்படியே.
ம்
என்ன எடுக்கும்போது நிறைய இம்ப்ரோவைசேஷனாக நிறைய விஷயங்கள் வந்து அவர் எக்ஸ்ட்ரா ஆடடாக உள்ள பண்ணுவார். சிம்புமே எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர்டாக ரெடியாக தான் இருக்கார். ஸோ
இப்போ வெற்றிமாறனுடைய அந்த டைரக்டோரியல் இது இருக்குல்ல, அவருடைய அந்த ப்ராசஸ் ரொம்ப நாட்கள் எடுத்துக்குவாருன்னு ஒரு பொதுவாக குற்றச்சாட்டாக இருக்குல்ல சினிமாவில்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஆனால் நல்ல படம் எடுக்குவார், ஆனால் கொஞ்சம் எக்ஸ்டென்டிவாக எக்ஸ்டென்ஷனாக நாட்கள் கூட ஆகும். அது எப்படி இதில் செட் ஆகுமா இந்த இவங்க simbu?
இல்லை சார், simbu அவருமே வந்து ஒரு சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் simbu யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் சார். இப்போ அடுத்து வந்து இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள் எல்லாருமே பேன் இண்டியா நடிகர்களாக வளர்ந்துட்டாங்க. இவருக்கு அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது. ஆனால் இவர் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா இங்கே ஒரு வெற்றி தேவைப்படுது. ஒரு வெற்றி இருந்தால் மட்டும்தான் இவருடைய அடுத்த படமான S T R fifty வந்து அது ஒரு பெரிய ஸ்கேல். அந்த பெரிய ஸ்கேல் அப்படின்னா அது ஒரு பேன் இண்டியா படமாக தான் ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயம். பேன் இண்டியா படமாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா வியாபார ரீதியாக அதுக்கு வந்து ஒரு முகம் தேவைப்படுது, ஒரு வெற்றி தேவைப்படுது. அப்போ அந்த வெற்றிக்காக vetrimaaran மாதிரியான ஒரு ஆட்கள் கூட ஒரு படம் பண்ணும்போது மட்டும்தான் இதோடைய வெற்றியோடைய அந்த ஒரு விஷயம் அடுத்து தொடரும். ஸோ that அதை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு பிளான்டு தான் சார். ரெண்டாவது என்னென்னா, வெற்றியுமே நீங்கள் ஒரு ப்ராசஸ் எடுக்கிறாரு அப்படின்னா சார், அவர் ஒருத்தர் மட்டும்தான் வணிக ரீதியான சினிமாவையும் தாண்டி நிறைய கல்ட் கிளாசிக்கல்னு சொல்லக்கூடிய சினிமாக்களுக்கு ஒரு பெரிய ஹீரோவை வச்சு எடுக்கிறாரு.
இல்லை ரெண்டுமே மெர்ஜ் பண்ணுறாரு அவர். ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரியும் இருக்குது, அதே நேரத்தில் கமர்ஷியலாகவும் அது ஹிட்டு.
ஆமாம்,
அது ம்
என்ன பண்ணணுமோ எவ்வளோ எந்த அளவுக்கு பண்ணணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டு ஒரு படத்தை நமக்கு வணிக ரீதியாக மட்டுமே இருக்கிற ரசனையும் மாற்றி சில ஆர்ட் ரிலேட்டடான கல்ட்டான படத்தையும் நம்மளால் பார்க்க வைக்கிறார் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு ஒரு மெனக்கெடல் இருக்குது. இப்போ சிம்புமே வந்து சின்ன வயசுலேருந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவருக்குமே ஒரு வெரைட்டி ஆஃப் ஆக்டிங் தேவைப்படுது. சும்மா ஒரே க கமர்ஷியலாக ஒரு விஷயம் எல்லாமே பண்ணோம்னா அவருக்கும் ஒரு மாதிரி டல் அடிக்கும், போர் அடிக்கும். ஸோ அந்த இடத்துல இது எக்ஸ்பெரிமெண்டலாக இருக்கும்போது ரெண்டு பேரோட தாட் ப்ராசஸ் ஏதோ ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகிடும் சார்.
இந்த கேள்வியை நான் மறந்துட்டேன். என்னன்னா பார்க்கிங் டைரக்டரோட சேர்ந்து தான் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது simbu.
S T R forty nine ஆரம்பிக்கும்.
அது ஏன் இதானுச்சு, கைவிடப்பட்டது?
அது கைவிடப்படலை சார், அது ஆக்சுவலாக அது ப்ராசஸில் தான் இருக்குது.
ம்
என்ன நடந்ததுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதோடைய தயாரிப்பு நிறுவனம் அந்த ஆகாஷ் பாஸ்கரன் இடையில இடியில் வந்து இஷ்யூஸ் ஆச்சு. இடியில் வந்து அவங்க மொத்தம் மூணு படம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன்று இந்த படம் str forty nine, இன்னொன்று வந்து பராசக்தி, இன்னொன்று வந்து இதய முரளி. இப்போது இந்த இது எல்லாமே ஓரளவுக்கு வந்து ப்ராசஸில் போயிடுச்சு. ப்ராசஸ் ஷூட்டிங் ப்ராசஸில் போயிடுச்சு, முடிகிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு.
ஷூட்லாம் போய் முடிகிற தருவாய்க்கு போயிட்டு
இப்போ இதய முரளியும் ஓரளவுக்கு ஸ்டார்ட் பண்ணால் இது பண்ணிட்டாங்க. இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இஷ்யூஸ் வந்துருச்சு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது இவங்க str forty nine ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க, ஜூலைக்கு மேலே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தாங்க. ஃபஸ்ட் ஹாஃபுமே அந்த தரப்பில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும்னா, ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ராம்குமார் சொன்ன கதை செம்ம கிரிப்புங்காக இருந்துச்சு. அது ஒரு college related story. Second half climax அதே கிரிப்னஸ் அங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. அதுலேயுமே ராம்குமார் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இது முடிச்சு எல்லாமே பக்காவாக இருக்குது அப்படின்னும் போது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ that இந்த படம் முடிக்கும் போது அந்த படத்தை நம்ம கேப்பில் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்காங்க. அது ட்ராப் கிடையாது. என்னன்னா அந்த str forty நைனில் இந்த இஷ்யூஸ்லாம் இருக்கும்போது நம்ம தேவையில்லாமல் இப்போ உள்ள வந்து ஏற்கனவே இப்போ எனக்கு தெரிஞ்சு சமீபத்திய வருஷத்தில் மட்டும்தான் சிம்புவோடைய நேம் வந்து எங்கேயுமே அடி வாங்காமல், ஸோ அது அதனால வந்து அந்த குட் புக் லிஸ்ட்டில் இருக்காருங்கிற ஒரே காரணத்துக்காக எதுக்கு தேவையில்லாமல் மறுபடியும் அந்த ஒரு பேரை வாங்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்னன்னா, ஓகே இப்போ ஸ்டார்ட் பண்ணலை, அது சப்போஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஏதோ ஒரு கோர்ஸ் பண்ணியிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணலை, இது எல்லாத்தையும் பக்காவாக முடிச்சிடலாம், முடிச்சுட்டு அதுக்கடுத்து பண்ணிடலாம்.
அடி வாங்காம இருக்கு, ஒரு குட் நேம்ல இருக்காரு.
அவருமே வந்து ராம்குமாருமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் ஃப்ளெஜ்டாக எல்லாத்தையுமே பண்ணிட்டு தான் இருக்காரு. எதுவுமே வந்து ட்ராப் எதுவுமே கிடையாது. அது ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த ஒர்க்கு போயிட்டு தான் இருக்குது. இந்த vetrimaaran ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே இமீடியட் ஸ்டார்ட் தான் அது இருக்கும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் என்னென்னா தேவையில்லாமல் மறுபடியும் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி இது பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் அவர் கொஞ்சம் சில விஷயங்களை வந்து நெக்லிஜிபிளாக கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணியிருக்காரு. ரெண்டாவது ஸ்கிரிப்ட்லேயுமே இன்னும் கொஞ்சம் சில ஒர்க்கு பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இதனால் அது எங்கேயுமே ட்ராப் ஆகலை. அது கண்டிப்பாக str forty நைன்ங்கிறது str fifty டூவாக கூட வரலாம்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.